நம்ம இன்றைக்கி நாலு கோயில் பார்த்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம அஞ்சாவதாக வந்து பெரியபாளையம் கோயிலுக்கு போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு சாமி பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஆமாம், ஒன்றா நடந்து போயிடுவோம் அக்கா. எங்க அவங்க கூட போயிட்டு நடந்து போயிடுவோம்க்கா. நந்தினி மேடம் வராங்க. ஆ, அவங்க கூட நடந்து போயிடுறேன். நீங்கள் எங்கே வண்டி விட்டுக்கிறீங்க? ஒரு ஃபோர். ஆ ஆ
பணம் நாங்க நாளைக்கு நாளைக்கு வரையும்.
புளியார் புளியார் கும்பிடலண்ணா.
எல்லாமே மேலதான். சரி வாங்க, மேலே போயிட்டு வந்துடலாம்.
எங்க மேல? இப்போதான் போறாங்க. அதை பாரு, அம்மாவும் சீதா அக்காவும்.
ஆத்தாடே.
நாங்க வந்தப்போ அவ்வளோ ஜனம், இப்பயும் ஜனமா தாங்குது. ஆ, ஜனம் வரும். ஆ, போலாம்.
வாங்கம்மா போகலாம்.
இவங்கெல்லாம் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியலையே.
வா, அங்கே தான் உட்காந்து இருப்பாங்களா, அங்கே தான் போகலாம் வா.
ராஜு இன்னும் வரலையே. அக்கா டம்ளரு இருபது ரூபாவாம். ஐம்பது ரூபாய்க்கு தாங்க பாட்டி. இது குட்டி நாட்டு பழம் தானேக்கா?
ஒரு பழம் கொடுங்க பார்க்கலாம்.
அக்கா இது நாட்டு பழமா?
ஒரு பழம் கொடுங்க. இல்லை, இது நாட்டு பழம்.
இல்லை, ஒன்று பெருசாக வர இதுதான் நல்ல பழம்னு வாங்க. அக்கா வாங்கிக்கக்கா, நம்ம வண்டி இல்லை.
இந்த பாரு, வண்டி எடுத்துட்டாங்க பாரு, கொடு. இல்லை அவருக்கு
எங்கள் வீட்டுக்கார் வாங்கினார் சொன்னார். உப்பெல்லாம் வேணாம். பேக்கெட் கடை சட்டிலாம் வாங்கணும்னு நினச்சிங்க. கம்மியாக வாங்கிக்கணா.
இந்த மாதிரி சின்ன இல்ல, இந்த மாதிரி சின்னதா கேக்குறாங்க.
சட்டி எவ்வளோ கடாயி? சின்ன கடாய் இல்லையா?
மசாலா பொரியல் போட்டு சாப்பிட்டாங்க, எடுத்துன்னு போ. அவ்வளோதான்.
அங்கே வாங்குறாங்க, இன்னும் வாங்குறாங்கம்மா. வாங்கிட்டியாம்மா? ரெண்டு சட்டியாம்மா? ஏறுமா ஏறு. பெரியபாளையம் கோவில் கடைகள், மாலை கடை எல்லாம் இருக்கிறது. அப்போ நாங்கள் வந்தப்போ எவ்வளோ ஜனம். இப்போ பரவாயில்ல. ரெண்டு மணிக்கெலாம் தரிசனம் பார்ப்போம்னு நினச்சி கூட பார்க்கல. சும்மா
நீங்க சோறு சாப்பிட்டீங்களா?
என்னண்ணா? ரெண்டாவது மூணாவது ஜூஸு. ஏறுங்க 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 ஏறுங்க.
நீ கோயிலுக்கு போட்டு சார்ஜ் எடுத்து கோயிலுக்கு போட்டுக்கலாம்.
ம் ம் எத்தனை வந்தானே?
சாய்பாபா கோயிலுக்கு போட்டுக்கலாமா?
ஆ குமார் அண்ணா ஆ அதோ வராரு பின்னாடி ஆறு நச்சுன்னு கேன் எத்துன்னு வா.
சாய்பாபா கோயில்.
கேனெல்லாம் விட்டு போறீங்க நியாயமா? குமார் அண்ணா கேர் கேட்குறாரு. வாணா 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 இறங்குண்ணா. ஆறு மணிக்கு லைட் வந்து சேர்த்துட்டாங்க.